மிகப்பெரிய சூரிய ஆற்றல் திட்டம் இந்தியாவில் எங்கு உள்ளது? சரியான விடை கமுதி, ராமநாதபுரம். கருப்பு தங்கம் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை பெட்ரோல். தமிழ்நாட்டில் இரும்பு தாது கிடைக்கும் இடம் எது? சரியான விடை கஞ்சமலை. உலக அளவில் தங்கம் அதிக அளவில் இருப்பு வைத்துள்ள நாடு எது? சரியான விடை ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா 9500 டன் தங்கத்தாது இருப்பு உள்ளதுடன் உலக அளவில் தங்க இருப்பு அதிகமுள்ள முதன்மை நாடாகவும் விளங்குகிறது. உலகில் அதிக அளவில் நீர் மின் சக்தி உற்பத்தி செய்யும் நாடு எது? சரியான விடை சீனா. நிலக்கரியிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் எது? சரியான விடை அனல் மின்சாரம். ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் இடம் எது? சரியான விடை சென்னை. GST நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? சரியான விடை 1 ஜூலை 2017. புலிகள் பாதுகாப்பு திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை 1973. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை 1972. குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் மற்றும் நாடாளுமன்ற மேல்சபை உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? சரியான விடை மறைமுக தேர்தல். மைக்கா உற்பத்தி செய்வதில் உலக அளவில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? சரியான விடை சீனா. காந்தியடிகளை கவர்ந்த நாடக நூல் எது? சரியான விடை அரிச்சந்திரன். முட்டையிடும் பாலூட்டிகள் எவை?
சரியான விடை எக்கிட்னா பிளாட்டிபஸ். பன்றிக் காய்ச்சலை உருவாக்கும் வைரஸ் எது? சரியான விடை H1N1 virus. சமய தத்துவங்களை விவாதிக்கும் முதல் தத்துவ நூலாக அறியப்படுவது எது? சரியான விடை நீலகேசி. புதிய அறம் பாட வந்த அறிஞன் என்று பாராட்டப்படுபவர் யார்? சரியான விடை பாரதியார். அகத்திணையையும் புறத்திணையையும் சேர்த்து கூறும் நூல் எது? சரியான விடை பரிபாடல். எட்டு தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் எது? சரியான விடை நற்றிணை. ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? சரியான விடை அம்பு.